ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆரஞ்சு மிட்டாய் சுவையாக சுலபமாக வீட்டிலையே செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஆரஞ்சு மிட்டாய் செய்கிறதுக்கு ரெண்டு ஆரஞ்சு பழத்தை தோலெல்லாம் தொளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண ஆரஞ்சு பழத்தை என்கிட்ட ஜூஸர் மிக்சர் ஜார் இருக்குது, அதில் சேர்த்து அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஜூஸர் மிக்சர் ஜார் இல்லை அப்படின்ட்டா நீங்கள் சாதாரண மிக்சர் ஜார்லேயே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு பழத்துக்கு அரை லிட்டர் தண்ணி சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா அந்த பழத்தோட டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஒரு பாத்திரத்தில் சுத்தமான காட்டன் நூல் போட்டு அதில் நம்ம ஃபைனாக அரைச்ச ஆரஞ்சு பழ ஜூஸை சேர்த்து நல்லா வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நான் வந்து அரை லிட்டர் தண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ வடிகட்டின ஆரஞ்சு பழ ஜூஸோட ஒரு கைப்பிடி கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். கடாயில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கடாயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு எல்லாமே வந்து ஒன்று போல் கலந்து வரும். இல்லைனா அடியில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தங்கிரும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கடாயில் சேர்த்துக்கோங்க. கடாயில் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விட கலந்து விட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவு வந்து கெட்டிப்படும். இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டதுக்கப்புறம் அரை எலுமிச்சை பழ சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து புளிப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கூட அரை டம்ளர் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆரஞ்சு பழம் கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதனால் இனிப்பு புளிப்பு ரெண்டுமே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு பழ ஜூஸோட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததால் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் என்கிட்ட ஃபுட் கலர் வந்து ரெட் கலர் தான் இருக்குது. அதனால் நான் வந்து சும்மா ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கிறேன், லைட்டாக அந்த ஆரஞ்சு கலர் வர்றதுக்காக. உங்கள்கிட்ட ஆரஞ்சு கலர் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆரஞ்சு கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா கெட்டியாக வரணும். நெய் நான் இப்போ தான் காய்ச்சினேன். நெய் வந்து இந்த மாதிரி வந்து பக்குவமாக காய்ச்சி வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த கோல்டன் கலரில் இருக்கும், நல்ல மணல் மணலாகவும் இருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து முருங்கைத்தழை போட மாட்டேன். எனக்கு திருப்பூரில் முருங்கைத்தழையே கிடைக்காது, ரொம்ப ரேரு. கருவேப்பிலை தழை தான் யூஸ் பண்ணிப்பேன். நெய் நெய் வந்து எப்போ காய்ச்சினாலும் அந்த நெய்லேருந்து கொஞ்சம் போல் நெய் எடுத்து நம்ம வந்து நம்மளுடைய ஆரஞ்சு மிட்டாயில் சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம்.
வீட்டிலையே செய்கிறதால குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுத்தா இன்னுமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நெய் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக ஜூஸியாக இருக்குதுன்ட்டு ஓரளவுக்கு நல்லாவே திரண்டு வந்துருச்சு. பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய ஆரஞ்சு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் முடியல கொஞ்சம் போல் நெய் சேர்த்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆரஞ்சு மிட்டாயை டிஃபன் பாக்ஸ்குள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கீழே வருதுன்ட்டு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டிலையே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எந்த எந்த பொருள் சேர்த்தா வந்து ஹெல்த்தியாக இருக்குமோ அந்த மாதிரி பொருள்லாம் பார்த்து பார்த்து சேர்த்து செஞ்சுருக்கோங்கிறதால நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு அழகாக வந்து ஷேப்பாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். பயங்கர சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நான் வந்து குட்டி குட்டி கட்டமாக வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து ஃபைனலாக சர்க்கரையில் சே நல்லா வந்து பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி சின்னதாக ஒரு கோட்டிங் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து என் குழந்தைங்களுக்கு நான் சர்வ் பண்ண போகிறேன். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் ஹோம்மேட் ஆரஞ்சு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.